ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 49வது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். எந்த பலியும் உப்பினால் உப்பிடப்படுவது போல எந்த மனுஷனும் அக்கினியினால் உப்பிடப்படுவான் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, பழைய ஏற்பாட்டில் காணப்படுகிறதான பலிகள் உப்பினால் ஒப்பிடப்படும். நீ படைக்கிற எந்த போஜன பலியும் உப்பினால் ஒப்பிடப்படுவதாக என்று லேவியராகமம் 2வது அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். உப்பானது சுவையை கூட்டுகிறது, உப்பானது சுத்திகரிக்கிறது, பாதுகாக்கிறது. அதுபோலதான் எந்த மனுஷனும் அக்கினியினால் ஒப்பிடப்படுவான் என்று நாம் வாசித்து கேட்ட வசனத்தில் நாம் பார்க்கிறோம். அக்கினி ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையின் எல்லா பகுதிகளையும் சோதித்து அறிகிறது, சுத்திகரிப்பை உண்டாக்குறது, அசுத்தங்கள் எல்லாவற்றையும் முற்றிலுமாக சுட்டெரித்து தரமான ஒரு பரிசுத்தமான எஜமானுக்கு பிரயோஜனமுள்ள வாழ்க்கை வாழ உதவி செய்கிறது. கர்த்தர் புடமிடுகிறவனுடைய அக்கினியை போலவும் வண்ணாருடைய சவுக்காரத்தை போலவும் இருப்பார் என்று சொல்லி மல்கியாவின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சீடர்களுக்குள்ளாக யார் பெரியவன் என்கிறதான ஒரு போட்டியானது ஒரு 3 வருட ஊழியத்தின் நாட்களிலும் அவர்களுடைய வாழ்க்கையில காணப்பட்டது. ஆனால் அந்த பெந்தெகோஸ்தே என்னும் நாளில் ஆவியானவர் அக்கினியாக இறங்கி அவர்களை அபிஷேகித்ததான அந்த நேரத்திலிருந்து அவருடைய வாழ்க்கையிலே போட்டி மனப்பான்மையானது அவர்களை விட்டு முற்றிலுமாக விலகினது. ஆவியானவருடைய அந்த அபிஷேக அக்கினியானது அவர்களுக்குள் ஒரு பெரிதான சுத்திகரிப்பை உண்டாக்கிற்று. கர்த்தருடைய பிள்ளைகளை, அசுத்தமானதும் தீட்டுள்ள எதுவும் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதில்லை என்று சொல்லி வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரம் 27வது வசனத்தில வாசிக்கிறோம். பரலோக தேவனுடைய அந்த அக்கினியானது நம்மை சுத்திகரிக்கிறது. நம்மை காணப்படுகிற தேவனுக்கு பிரியமில்லாத எல்லா களிம்புகளையும் அகற்றி சுத்திகரிப்பதற்கு இந்த நாட்களில் தெய்வ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். அக்கினியானது நம்முடைய விசுவாசத்தை சோதிக்கும் என்று சொல்லி 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 7வது வசனத்துல வாசிக்கிறோம். அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதா இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும் என்று சொல்லி பார்க்கிறோம். அக்கினி போன்ற சோதனைகள் நம்முடைய வாழ்க்கையில விசுவாசத்தை சோதிக்கிறதான பொழுது சோர்ந்து போகாதிருங்கள். தானியேலின் புஸ்தகத்திலே நாம் தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே வாசிக்கிறோம். அந்த 3 எபிரேய வாலிபர்கள் நெபுகாத்நேச்சார் நிறுத்தினதான அந்த பொற்சிலையை நாங்கள் பணிவதில்லை என்ற அந்த நேரத்திலே அக்கினி சூளையிலே தள்ளப்பட்டார்கள். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். அப்படி விடுவிக்காமற் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, நீ நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்கிறதான ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவுள் என்று உறுதியாய் தங்கள் விசுவாசத்திலே அவர்கள் உறுதியாக நின்றார்கள். அவர்கள் விசுவாசத்தின்படியே கர்த்தர் அவர்களை தப்புவித்தார், அவர்களை கனப்படுத்தினார். அவர் வாழ்க்கையில புகழ்ச்சி முன்னாகி சத்துருக்களின் நடுவிலே அவர்கள் தலைகளானது உயர்த்தப்பட்டது. கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்கள் அக்னி போன்ற பாடுகளின் வழியாக கடந்து செல்கிறதான பொழுது நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். நீங்கள் அக்னியினால் உப்பிடப்பட்ட பின்பு கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துகிற தேவனாய் காணப்படுகிறார். அக்னியினால் பரிசோதிக்கிறதான அந்த நேரத்தில் நாம் ஒவ்வொருவரும் உத்தமர்களாய் காணப்பட வேண்டும், உண்மையுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். அப்பொழுதுதான் கர்த்தரிடத்திலிருந்து கனத்தையும் மகிமையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த நாளிலும் தெய்வ சமூகத்தை நம்ம அர்ப்பணிக்கலாமா? ஆண்டவரே, நீர் என்னை சுத்திகரிப்பீராக, உம்முடைய அக்கினியினால் என்னை உப்பிடுவதாக, உம்முடைய அக்கினியால் என்னை ஒரு விசை கூட பரிசுத்தப்படுத்துவீராக என்று சொல்லி தெய்வ சமூகத்துல நம்மை அர்ப்பணிப்போம். லந்து நாட்களின் ஆரம்பமான இந்த தினத்துல நம்ம தெய்வ சமூகத்துல அர்ப்பணித்து நம்ம தெய்வ சமூகத்தை பரிபூர்ணமாய் நம்மை அர்ப்பணிக்கலாம். கர்த்தருக்கு பிரியமுள்ளவர்களாய் வாழ்ந்து கர்த்தருடைய சித்தத்தை செய்யும்படியாய் அவருடைய பாடுகளும் மரணங்களும் தியானிக்கிற நாட்கள்ல அவருக்கு பரிசுத்தமாய் வாழும்படியாக தெய்வ சமூகத்துல நம்ம அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, ஒரு விச நீர் என்னை கழுவும், ஒரு விச நீர் என்னை உம்முடைய அந்த அக்கினியினால் நீர் என்னை புடமிடுவீராக என்று சொல்லி தெய்வ சமூகத்தை நம்ம அர்ப்பணிப்போம். இந்த தேவன் நம்மை புடமிட்டு நம்மை உறுதிப்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார், நம்முடைய உங்களுடைய தலையை உயர்த்துவார். தேவ சமூகத்தில் தாழ்த்துவோம், ஜெபிக்கலாம். பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எந்த பலியும் உப்பினால் ஒப்பிடப்படுவது போல எந்த மனுஷனும் அக்கினியினால் ஒப்பிடப்படுவான் என்று சொல்லி நாங்கள் நீர் சொன்னது போல ஆண்டவரே, இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில உம்முடைய அபிஷேகம் எங்களுடைய வாழ்க்கையில இருக்கும் பொழுது நான் கர்த்தாவை எங்களை தாழ்த்துகிறோம் அப்பா, எங்களை வெறுமையாய் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. இப்படிப்பட்ட ஒரு அபிஷேகம் சீடர்களுக்குள்ளாக இருந்த பொழுது அவர்களை பரிபூர்ணமாக தாழ்த்தினார்கள். தெய்வ சமூகத்தில் அர்ப்பணித்தது போல அந்த உம்முடைய அந்த அபிஷேகமானது இந்த எல்லார் மேலும் உண்டாகட்டும். இந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு உமக்கென்று தாழ்மைப்பட்டு உண்மையிலிருந்து அந்த சிந்தனையோடு கூட வாழ இந்த 2 நாட்கள் ஆரம்ப தினத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். எல்லாரையும் பலப்படுத்துங்க ஆண்டவரே, ஆசீர்வதிங்க. உண்மையிலிருந்த சிந்தனைகளும் குணங்களும் எல்லாருடைய வாழ்க்கையிலும் உண்டாகட்டும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.